வண்டி ஓட்ட வண்டி அடி குடலமா மாட்டிக்கிட்டான்.
ராமேஸ்வரம் புதுப்பாலம் திறக்கப்பட்டது.
அது நீ தான் போகணும். அதுல
நான் தான் போறேன், நான் தான் போறேன்.
என்னடா இதுன்னு நீ இதை மூடு, இப்படி இழுத்து புளியோதரை போட்டம் கீழே இறக்குப்பா காலை.
அது அது
அண்ணா இறக்கி விடுங்க அவர் காலை. ஐயோ கண்ணம் கரையர்னு தெரியுதே
அது அதுக்குள்ள இருக்கிறது நீ ஏன் பாக்குற?
ஐயா, பளிச்சுன்னு தெரியுதுங்க. நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும். பப்புனுக்காரன் நானும் தனியாக ஆட போறேன் தா. அண்ணே அமைதியா என்ன அண்ணே அமைதியா. நானும் பப்புனுக்கார பையெல்லாம் ஆட போகிறோம். பப்புனுக்காரன் ஆடும் போது யாரும் கை தட்டக்கூடாது. பவதாரணி ஆடும் போது மட்டும் கை தட்டணும்.
நான் தட்டுறேன்டா அவனுக்கு.
நீ
அட இருந்து அங்கேயும் கேட்டு பார்ப்போம். எங்க எனக்கு கை தட்டுறவங்களும் அந்த ஆத்தா மக்கள்லாம் தட்டுங்கத்தா, கொஞ்சம் வேகமா தட்டுங்கத்தா. அந்த நைட்டியோட்ட ஆத்தா வாயில வரல வைக்காம தட்டுத்தோ, இது விளங்காது, அதை சொல்லாதீங்க.
எப்படி கைதட்ட சொல்ற பார்த்தீங்களா?
கன்றாவியான ஒருத்தன் சொல்றவர்
நானும் அவங்களும் கை ஆடும் பொழுது யாரும் கைதட்டக்கூடாது, தாய்மார்கள் மட்டும் எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு கைதட்டணுமா?
ஒன்றும் இல்லை, தட்டுங்கத்தோ.
வராது. எப்பயுமே சுயநலமா யோசிக்க கூடாது, பொதுநலமா யோசிக்கணும். இப்ப பாரு பங்காளிகளா, கைதட்டுங்க அப்பா, கைதட்டுங்கப்பா. சத்தம் எப்படி வருது பாத்தியா?
அம்புடும் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குற கேஸு,
யாரு கொண்டாட்டிட்ட?
அடி வாங்குற கேஸ்.
அப்ப நீ அப்படித்தானாடா?
கெட்ட வண்டி கெட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி,
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி
நாங்க வண்டி நாகரீகமான வண்டி,
ஓட்ட வண்டி ஆறடி உள்ள தூக்கி ஓட்டு ஏறடி உள்ள
பாரு.
பிரிக்கிறாடா டான்ஸ்.
நான் இனிமே ஆண்கள் வரைக்கும் எனக்கு பெண்கள் எந்திரிச்சு போங்கத்தான்.
என்ன மஜத்துக்கு வர?
அதான் தட்டுக்காப்பு.
மூத்திரத்தை கூடி வந்து தட்டாதனே தட்டாதனே தட்டப்படாது.
பரவாயில்ல ஐயா, பரவாயில்ல, குடிச்சுக்கிறேன்.
அந்த புள்ள முதவே நம்ம பக்கம் வந்துருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. பொம்பளை பிள்ளை சொல்லுதுன்னா கை தட்டணும்னா நம்மள ரொம்ப மட்டமா நினைச்சிடறேன். அவங்க வர்க்கம் தானே முதல் சொல்லிச்சு, அவங்களே கை தட்டிட்டோம். எப்பொழுதுமே ஆண்கள் வர்க்கம் ஆண்கள் வர்க்கம் தான் நிக்கணும். தட்டுனே பாத்தியா அப்படி இருக்கணே பாத்தியாரே விடுங்க. மாமாவும் ஒன்ன கொடு.
ஆமாவும் பொண்ண கொடு ஆமாணி சொல்லி கொடு.
மனச்சாட்சிப்படி பேசணும். உண்மையிலே பப்புனு வக்காலி சூப்பரா.
டேய் டடா, ஒன்னும் சூப்பர்னு சொல்லு, இல்லைன்னா நல்லா ஆடுறாருன்னு சொல்லு.
இல்ல இல்ல, கிராமத்து பேச அப்படி
இதுக்குடா உட்காந்துங்கிற. டேய், முதல் நாடு நீ தாண்ட முடியாதுடா.
சார். நல்லா இருந்தா பப்புனு வக்காலி சூப்பர்னு சொல்லுவாங்க.
நல்லா இல்லைனாலும் வக்காலின்னு தான் சொல்லுவாங்க.
ஆஹா, நல்லா இல்லைன்னா அவன் கிடக்காண்டா நொக்கா.
ஐயா ஐயா, இதை எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை ஆட முடியும்?
ஆடுமா, அவர் ஆடுறாருல. அடே அப்பா, லவ் பண்றால அப்புறம் வச்சுக்க. இப்போ ஒரு ஆல்ரவுண்டுக்காரன் அடி வந்து சாக போறேன்.
அதை பாராட்டி எங்களுக்காக கைதட்டிய அன்பு ரசிகர்களுக்கும் கைதட்ட முடியாமல் உட்கார்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். எங்க போனாலும் பங்காளியதே கை கொடுத்து தூக்குறது என்ன பங்காளி? அதனால பாப்பாவை லவ் பண்ணிடுவோம்,
வாசிமா அவனை மைக் எங்க
காதல் பண்ணிடுவோம். பவதாரணி
பாருங்கய்யா,
பத்தியாம டிபார்ட்மெண்ட் வந்திருக்கீங்க.
சைடு பாக்ஸ் ஹலோ, உங்களை நான் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க.
என்ன அப்படி விரல ஊட்டிக்கிட்டு வர?
ஐயோ நைஸ் கேர்ள்.
பின்னால ஒரு பன்னியை கட்டி போட்டு வச்சிருக்கேன், அதை புடிச்சுக்கிட்டு காதல் பண்ணு. இதுவும் அதுவும் ஒண்ணுதான், சரியா இருக்கும்.
ஏங்க, அவர் நீங்க காதலிக்கிறதுக்கு நாங்க வாசிப்போம். ஆனா கூலுசாமி காதலிக்கிறதுக்கு எனக்கு தனி இசைக்கருவியே இருக்கு.
அப்படியா?
ஆமா,
என்ன ஆளவிங்க கொல்லாம விட மாட்டாங்க.
அவன் எண்ணிட்டு வர்றேன்.
அன்பே ஆரோக்கியரே, அன்பு காதலியே, 1000 பேர் எதிர்த்து வந்தாலும் உன்னை நான் திருமணம் செய்வேன், அதில் எந்த விதமா. என்ன கைத்தோல் பூரா எரும மாட்டு தோளா இருக்கு.
ஆடும்போது தேஞ்சது மாமா,
என்னடா தொண்டை ஒரு மாதிரியா இருக்கு.
சங்கு சரியில்லை,
வரிசையா நாடகம், என்ன செய்ய முடியும்?
ஐயா
கண்ணே, உன் அழகான என்ன கூந்தல காண
டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு கழட்டி வச்சுட்டேன் மாமா.
பூரா ஒட்டு மசுறு தானே, என்ன செய்யறது? உன் அமுது என்ன சொர சொரன்னு இருக்கு.
2 நாளா சேவிங் பண்ணல.
அடி கிறுக்குண்டா, செவு பண்ணிட்டு வர வேண்டியதாண்டி கிறுக்குண்டா. எங்கே உன் அமுத வாயால் எனக்கு ஒரு உம்மா கொடு.
அவன் ஆம்பளையும் விட மாட்டான்.
என்ன மாடு செனக்கு திரிகிற மாதிரி காயடிச்சாடு.
அப்படித்தான் போறது. கடைசியில இவனுத்தே ஆப்பாச்சு.
என்ன கிடாவு
நல்ல வேளை முத்தம் கொடுக்க தெரிஞ்ச கொரோனாவில இருந்து தப்பிச்சவன்.
மறுபடியும் இப்ப 5000 பேருக்கு வந்துருச்சாமியா கொரோனா. வேணாம், இதுக்கு தேவை பொம்பளை பிள்ளைகளை நம்ப கூடாதுங்கிறது. என்னத்தை சொன்னாலும் ஆம்பளை புத்தி அவசர புத்திங்கிறது சரியாத்தான் போச்சு, பெண் புத்தி பின் புத்திங்கிறதும் சரியாத்தான் போச்சு. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய நம்பினதுக்கு பேசாம பங்காளியோட நிம்மதியா உட்காந்து தண்ணியை சாப்பிட்டு நிம்மதியா இருக்க வேண்டியதுதான். உண்மைதானே? ஆனா இவளைய நினைச்சு எத்தனை பேர் காதல் அப்படி தோல்வி விற்றவர்கள் இருக்கீங்க?
நண்பா அப்படியா?
எல்லா பேரும் ஒருத்தனை காமிக்கிறியே, அவங்க
உன்னை நான் சொல்லலை, அவன் சொல்றேன்னு அது நியாயம். ஆம்பளைகளை தான் சொன்னேன், உன்னை நான் சொல்லலை.
அப்ப ஆம்பளையும் இல்லையா?
உங்களுக்காக
இருப்பேன், அச்சு மாத்திரம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வெள்ளம் போல் இருப்பேன்.
அண்ணா அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்,
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே.
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து,
மாமா வருவாருன்னு மல்லாந்தேடி படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்து மாமாவை மாடு பிடிச்சிருக்கேன்.
எதுல
அண்ணன் நடப்பே அச்ச வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நடப்பே அழகு பெண்ணுகளா இனி வேண போல் இருப்பேன். போதும், ஏன் போட்டுக்கிட்டு வரட்டடியா அடிக்கிறீங்க?
அப்படி அடிக்கலைன்னா வேற ஆள்கிட்ட போயிடுறாயில.
அடிச்சும் போயிருச்சு.
அப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்க.
அடிச்சு தப்புச்சாச்சுன்னு சொல்லு.
சரி, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க,
என் தெய்வமே,
ஆனா ஆனா நீ சூப்பர்.
டக்குன்னு போயிட்டு வாங்க.
நீ என்ன அவ்வளவு அழகா இருக்கணும்.
என்னது,
பொம்பளை வேஷம் போட்டு வந்தாலும் விடுறேன் இல்ல, பொம்பளைய வந்தாலும் விடுறேன் இல்ல தேலே.
இவனே மட்டும் தானே
இப்படி இருக்கா? ஆனா
நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு திருந்தவும் மாட்ட. அதையும் போய் ஒத்துக்கிட்டு பார்க்க.
ஆனா இவன் இறந்ததுக்கு வேஷ்டியை வச்சு சுத்தி அமுக்க கூடாது, சேலையை சுத்தணும்.
சேலைய வச்சுட்டியா?
முன்ன அழகா பாரியா? அடே அப்ப ஒரு வாரத்துக்கு சாப்பிட முடியாதா? முன்ன அழகா பாரு.
ஒரு வாரம் சாப்பிடாம இருந்தேன்னா உடம்பு கெட்டு போகும்.
மொத போய் சுகர் மாத்திரை சாப்பிடணும்டா போ.
பட்னியாவே இருப்பேன். உன்னை நினைச்சு நினைச்சு நான் நினைச்சு நினைச்சு இருக்கேன்.
மறந்துடாத.
போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
சரி,
அடியே
இவனுக்கு சிறு நோய், சிறுநீர் கோளாறு ஒண்ணுக்கே வராது.
ஆனா இது சூப்பர். கைவிடு கைவிடு.
தோழிமா, என்னடா செல்லக்குட்டி இங்கிட்டு திருற?
அடியே, உன் புருஷனை சொல்லி வச்சு விடு.
யார் புருஷன்?
குளிச்சாமிய
அவர் ஆளு பாக்குறவர். என் புருஷன் வந்தியானா ஆளு பார்ப்பேன்.
மரியாதை கெட்டு போகும், புரிஞ்சுதா?
ஏய், அது என் புருஷன் இல்லடியே, அவர் என் புருஷனுக்கெல்லாம் தாத்தா வருது.
அப்புறம் என்ன கொள்ளு தாத்தாவோ? ஆமா, நம்மளாம் எங்கடி போறோம்?
நம்ம எல்லாரும் கண்ணு கருத்தமா காட்டுக்குள்ள போய் காவலுக்கு போறோம்.
எந்த காவலுக்கு?
காட்டுக்கு, திணை காட்டுக்கு.
எந்த காட்டுக்கு?
அடி, நான் உனக்கு என்னடி வேணும்?
என்ன தோழி தோழி
ஒழுங்கா பேசு. தோழி தானே, உன்கிட்ட ஒன்று கேட்கவா?
கேளுங்க மேடம்.
இது வரைக்கும் நான் இந்த தினக்காடை பார்த்ததே இல்லடி.
புரியல.
தினக்காடை பார்த்ததே இல்லை.
அப்ப நீ எந்தெந்த காட்டை பார்த்துருக்க?
எனக்கு தெரிஞ்ச காடு ஆரஸ்பதி காடு, முந்திரி பருப்பு காடு.
ஆரஸ்வதி காடு, முந்திரி பருப்பு காட்டுக்குள்ள எல்லாம் யாரை கூட்டிட்டு போன?
என்ன வேணா சொல்ற, ஏசி ரூம் போட்டால் 3500 ரூபா கேட்குறாங்க.
ஏசிரியும் போட்டு என்ன பண்ண?
மைசூர் காட்டை தான் கேட்கணும்.
என்னன்னு பண்ண?
ஆளு பொந்தா முதுக்குன்னு இருக்க பாரு.
இங்க அவரெல்லாம் உன் மேல விழுந்தா உன்னையெல்லாம் வளைச்சிட்டே இல்லைனா.
எனக்கு மெத்தையே தேவையில்லை, அவன் மேலேயே படுத்து உருளலாம்.
ஏன் உருளு உருளு.
ஆமா, அம்மா பாத்தியாடி?
என்ன நான் அம்மாவை என்ன பார்க்கல. இந்த வழி விட்டு உட்காருங்க அப்பு.
காவல் அந்த ரோட்ல உட்காந்து கொஞ்சம் ஓரமா வாங்க,
ஓரமா வா சாமி. ராமலிங்கம்
ஓரமா ஓரமா வாங்க,
அண்ணே, ரோஸ் சட்டை
கொஞ்சம் இறங்கி வாங்க, வண்டி போட்டோம்.
வானே போட்டோம்.
அப்புறம் டிரைவர் ஹலோ.
முதுக தேய்ச்சி விட்டு போயிடும்.
அடியே, காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொல்லி அப்பா நம்ம கிட்ட பெரிய பொறுப்பை ஒப்படைச்சு வச்சிருக்காரு.
சொல்லுங்க. பெரிய பருப்பா ஒப்படைச்சிருக்காரு.
என்னத்தை ஒப்படைச்சு என்னத்தை ஆக போகுது?
ஏன் சோகமா இருக்க? இம்புட்டு நேரம் சந்தோஷமா தானே அடி பேசுன.
மனசே சரியில்லடி.
ஏன்டா சொல்ல குட்டி?
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சு. உலகமே வெறுத்து போச்சுடி.
பெண்மணி, நீ இந்த உலகத்தை வெறுத்ததுக்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
என்னடி கண்மணி? ஆமா, இவங்க பெரிய காரைக்காலம்மையார் பேச்சு தூய தமிழ தான் பேசுவாங்க.
ஏன்டி இப்படி சொல்ற?
நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொள்ள நாயி, அது ஒரு முடிச்சு வைக்க நாயி.
அப்ப கூலுச்சாமி அதரு.
அடியே, வாழ்க்கையில ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்க கூடாதுன்னு சொல்றேன்?
ஏன் மேடம்?
வாழ்க்கையில பொம்பளையா பிறந்தோம்னா நிறைய இன்னல்களை அனுபவிக்கின்ற சூழ்நிலைக்கு ஆளாயிடுறோம்.
எப்படி சொல்றீங்க?
பொதுவா பொம்பளை பிள்ளை ஆசைப்படுறது என்ன?
நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்லா கை நிறைய சம்பாரிச்சு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஆண்மனையை பார்த்து திருமணம் பண்ணணும்.
அப்படித்தானே நம்மளும் நினைக்கிறேன்.
ஆமா.
ஆனா எல்லா பெண்களுக்கும் வாழ்க்கை அப்படி அமையுது?
ஏன் அமையாதா?
100ல 1 தான் அமையுது. குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம்.
அதுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கு, திருத்திடலாம்.
கஞ்சா குடிக்கு பயில கூட கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம்.
எப்படி?
அதுவும் அப்படித்தான்.
சரி.
எதை காட்டணுமோ அதை காட்டணும்னா திருத்தி போடுவாங்க. ஆனா இந்த கணேஷ் போல போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாது.
ஏன், என்ன காரணம்?
கொலகார பாவி அங்கிட்டு பாக்கெட் ஓப்பன் பண்ணும் பொழுது வாடை இங்க குப்பீர்னு அடிக்குது. அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி உள்ளங்கையில கொட்டி அதை கசக்கும் போது பாரு,
கொட்டி என்ன வாய் ஒதுங்குது?
அப்படித்தான் போடும்போது வாய்ப்பு ஒதுங்கிடும்.
ஏய், அது பேர் கணேச புயல் அல்ல, அது பேர் பூஸ்ட்.
பூஸ்டா எனர்ஜி கொடுக்கறதுனாலயா அனுபவம் பேசுது, வேற ஒன்றும் இல்லை.
என்ன? ஏய், அப்படி தாண்டி எல்லாரும் சொல்லி கேக்குங்க.
அதை உள்ளங்கையில கசக்கி ஆட்டு புழுக்க சைஸு கொண்டு வந்துருவாங்க.
ஸ்ரீ
ஆண்டவன் வாய் எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்ல பேச்ச பேசுறதுக்கு, நல்ல சாப்பாடை சாப்பிடுறதுக்கு.
அதுக்கு தானே. அதை அப்படி அழகா பயன்படுத்தணுமா இல்லையா?
ஆமா,
உதட்டை அப்படி நீக்கி உள்ள வச்சுக்கிட்டு திணிக்கிறது. அதை எடுக்கும்போது பாரு, இந்த பச்சை பிள்ளைகள் மூக்கு நுண்டி அழுக்கெடுப்பாங்க பாரு, அந்த மாதிரி அப்படி விரலை விட்டு அப்படி எடுக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டை போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோட இந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டு தான் சாகணும். அப்ப எவ்வளவு சகிப்புத்தன்மையோட பொம்பளை நம்ம வாழ வேண்டியதா இருக்கு பாத்தியா?
பாவம். கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பறை வேணும்டி.
என்னடி மீசை ஒரு மாதிரியா பார்த்து பார்த்து சிரிக்கிற? ஆசையா இருக்கு. என்னை பார்த்து ஆசைப்படுற. ஏமாந்து ஓவ சொல்லிவிட்டேன். நீ அங்கிருந்து உட்காந்துட்டு இங்க வந்து உட்காரும் போதே நினைச்சேன், புதுசா செவத்ததால ஒரு ஐட்டத்தை செவத்த ஆளா கொண்டு வந்து இறக்கியிருக்காங்களே நினைச்சுக்கிட்டு இருக்க.
அதை சொல்லிடுறி.
மறுபடியும் சொல்றேன், ஏமாந்து போவ. உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குதோ அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
ரெண்டும் ஒரே மாதிரி தாண்டி இருக்கும். இதுல மீசிய தடவுற.
ஆமா அம்மா பாத்தியாடி?
நாம இன்னும் பார்க்கவில்லையே.
நான் என்ன அம்மா பார்க்கல. அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போற விஷயத்த அம்மாட்ட பேசணும்.
அவளுக்கு போன கண்ண கண்ணுமா கண்டிப்பா
யார் யார் மனசுல என்னென்ன இருக்குங்கிறத அம்மாட்ட கூப்பிட்டு பேசிக்குவோம். அம்மா கூப்பிடுமா?
கூப்பிடுவோமே.
அம்மா
மா வந்துட்டாங்கோ.
அம்மா வரட்டும். ஆச்சாரி உள்ள அந்த
உள்ள பெரிய இடமா இருக்கா, தாண்டி வர முடியாது.
அந்த வயக்காட்டை தாண்டி வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ஏய் ரொம்ப பேசினா படுக்க வச்சு மீசையை வலிச்சு விட்டுறேன் பாத்துக்க. கருவாப்பையில பொம்பளை பிள்ளைனால அப்படியே முந்திக்கிட்டு வர்றது.
ஏய், நீ சவப்பா இருக்கேன்றதுக்காக எங்க அப்பனை நீ கருவா பையனுவியா?
உங்க அப்பாட்ட சொல்லி வச்சு விடு, வெதர் தெரிச்சுவோம் பாத்துக்க.
மக நானு.
யாரு அவர் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, உன் முகத்தை பார்க்க வரலையா, என் முகத்தை பார்க்கறது முன்னாடி வந்து உட்காந்துருக்க.
ஏ, நீ பொம்பளான்னு நினைச்சு பாக்குறாரு.
அப்ப நான் என்ன லம்பாடி முண்டையாடி?